Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. டபிள்யூடபிள்யூ பொறுத்த வரைக்கும் ஒரு மல்யுத்த வீரர் அவங்க கம்பெனியில் சண்டை போடுற அளவுக்கு நல்லா தாங்க காண்டிப்பாங்க. ஆனால் அந்த ரஸ்லர் டபிள்யூடபிள்யூ விட்டு போக போகிறாங்க, கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணலை அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே அந்த ரஸ்லரை பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக்கி கேவலப்படுத்தி அனுப்பி விடுவாங்க. இது நிறைய பேருக்கு நடந்திருக்குது. அப்படி டபிள்யூடபிள்யூஇல டாப்பாக இருக்கிற சூப்பர் ஸ்டார் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணலன்னு சொல்லிட்டு மொக்க பண்ணி அனுப்புன பத்து ரெஸ்லர்ஸை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா, தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கிறதுக்கு புதுசாக வந்திருக்க நண்பர்கள் மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பிடிச்சிருச்சா மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஜான் மாக்ஸ்லின்னு சொல்லவா இல்லாட்ட டீன் ஆம்பர்ஸ்ன்னு சொல்லவா, ரெண்டு பேரை சொன்னாலும் உங்களுக்கு புரியும்.
Following this announcement,
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம ஜான் மாக்ஸ்லியோட கான்ட்ராக்ட் ஏப்ரலோட முடியுதுங்க. டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா பல முறை கேட்டு பார்த்தாங்க. பட் ஆனால் டீன் ஆம்ப்ரோஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ கொடுத்த வாக்குறுதியே வேறு. ஆல்ரெடி ஒரு வருஷம் இன்ஜுரியில் இருந்துட்டான், மீண்டும் டபிள்யூடபிள்யூக்கு வந்துட்டார். ஒரு பெரிய யூனிவர்சல் டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுக்கலான்னு சொன்னார். பட் ஆனால் டபிள்யூடபிள்யூ அந்த நேரத்தில் Roman reigns உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்டோர் லைனே மாற்றி விட்டுட்டாங்க. டீன் ஆம்ப்ரோஸ்க்கு கொடுக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கல. என்னப்பா டபிள்யூடபிள்யூ கொடுக்கத கொடுக்காத மாதிரி ஏமாற்றிட்டாங்க. ஸோ WWE வந்து நம்ம ஏப்ரல் மாதத்தோட கான்ட்ராக்ட் முடியுது, இதுக்கப்புறமா டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணான்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிட்டாரு. ஸோ டபிள்யூடபிள்யூயும் பல தடவை முயற்சி பண்ணுறாங்க, கான்ட்ராக்டை சைனிங் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா புஷ் தரோம், WrestleMania மேட்ச்லாம் தரோன்னு. ஆனால் டீன் ஆம்ப்ரோஸ் ஆஹ வாய்ப்பே இல்லைங்க, டபிள்யூடபிள்யூ வேண்டாம், நான் அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்த காலில் இருந்துட்டார். டபிள்யூடபிள்யூ சும்மா இருப்பாங்களா? நாயா ஜாக்ஸ் மாதிரியான பொம்பளை ரெஸ்லர்ஸ் கிட்டலாம் அட டீன் ஆம்ப்ரோஸ் எவ்வளோ பெரிய லெஜண்ட் ரெஸ்லரு, ஷீல்டில் ஒரு முக்கியமான நபருங்க. ஏன் இப்போ கூட ஜான் மாக்ஸ்லி பேர் ரெஸ்லிங் உலகத்தில் எல்லாருக்குமே தெரியுதுன்னு அந்தளவுக்கு ஒரு லெஜண்ட். அவரை பார்த்தீங்கன்னா பொம்பளை கிட்டலாம் அடி வாங்க வச்சாங்க. அப்போ டபிள்யூடபிள்யூல வளர்ந்து வந்த ஈசி த்ரீ கிட்டலாம் தோக்க வச்சாங்க. ஏன் டீன் ஆம்ப்ரோஸ் வந்து டபிள்யூடபிள்யூ கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணல? இதுக்கப்புறமா இவனை வச்சு என்னத்துக்கு வெளி ரெஸ்லிங் கம்பெனியில் போனால் கூட இவன் பேர் டேமேஜ் ஆன மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு செஞ்சு தான் அனுப்பிவிட்டாங்க. ஆனால் நம்மால் ரொம்ப உசாருங்க, டபிள்யூடபிள்யூ என்ன வேணாலும் செஞ்சு அனுப்பு, ஏடபிள்யூல போய் நான் டாப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் அசைக்க முடியாத ஒரு இடத்த ஏடபிள்யூ பிடிச்சிருக்காருல, உண்மையிலேயே வேற லெவல் தலைவா நீனு. அடுத்தது ராவின். யாருப்பா இது, நான் கேள்விப்படாத ரெஸ்லர் இருக்கேன்னு கேட்கலாம். இவர் ஒரு ஹார்ட் கோர்ட் ரெஸ்லர், டபிள்யூடபிள்யூஇனால ட்ரெயின் படுத்தப்பட்ட ஒரு ரெஸ்லர். இவர் ஹார்ட் கோர்ட்டில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்ங்க, ஹார்ட் கோர்ட் சாம்பியன், யாராலும் எவராலும் வீழ்த்த முடியாத ஒரு சாம்பியனாக இருந்தார். இவரை தோக்கடிக்க ஒருத்தன் பிறந்து வரணும். ஆனால் வின்ஸ் மிக்மனுடைய பேச்சை இவர் கேட்கவே மாட்டார். வின்ஸ் மிக்மன் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாரு, இந்த மாதிரிலாம் மேட்ச் விளாடணும்னு. ஆனால் ராயவன் பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே மாட்டார். ஒரு பெரிய ஸ்டார் ஆகிட்டார். எப்படி கேட்டீங்கன்னா அந்த இடத்துல சான்ஸ்லாம் எந்த நேரத்தில் பெரிய லெவலில் இருந்தாரோ அதே மாதிரி ஒரு ஹார்ட் கோர்ட்டில் பெருசாகிட்டார். இவரை தோக்கடிக்க எவனுமே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இவர் கான்ட்ராக்டை ரெனியூ பண்ணாமல் விட்டுட்டாரு. டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா என்னடா நம்ம வளர்த்து விட்ட பையன் இப்போ நம்மக்கிட்டே கான்ட்ராக்ட் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு திமிரு காட்டுறானே, இவனை நம்ம எதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இவர் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவருடைய கான்ட்ராக்ட் ரினியூ ஆகுதுன்னா அன்னையிலேருந்து இவருடைய புஷ்ஷை டோட்டலாக கம்மி பண்ணிட்டாங்க. அந்த மூணு மாதமாக வெறும் ஜாபர் ரெஸ்லர் மாதிரி காட்டப்பட்டு கடைசியில் ஜெஃப்காடியில் இவர் கூட மேட்ச், அதாவது இவர் ஒரு காலத்தில் யாருமே வீழ்த்த முடியாதுன்னு இருந்த அந்த பேர் போய் ஜெஃப்காடி வெறும் பத்தே நொடியில் பார்த்தீங்கன்னா இவரை வீழ்த்திட்டாரு. ஒரு கேவலமான எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா W W E விட்டு போனவர் தான் ரைவான். நெக்ஸ்ட்டு யூஜின். வின்ஸ் மிக்மேனே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட ஸ்டோரி லைன் போகணுன்னு ஆசைப்பட்டார்னா இவ்வளோ பெரிய விஷயம், அது ஒரு செலிபிரிட்டி கூட தான் மோதுவார். ஆனால் யூஜின் கூட பார்த்தீங்கன்னா பேருக்கிறாரு, ஹேர் வெர்சஸ் ஹேர் மேட்ச்லாம் விளையாடிருக்காரு. அந்தளவுக்கு யூஜினை ரொம்பவே பிடிக்கும். யூஜினும் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல நல்லா தாங்க இருந்தார். ஒரு பெரிய ஜாம்பவான் அப்படின்னாலும் பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் கூடலாம் சண்டை போடுவார், மேட்செல்லாம் ஓரளவுக்கு நல்லா கொடுப்பாரு, வெற்றியும் ஒரு டீசெண்டான வெற்றியெல்லாம் உண்டு. யூஜின் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்சிலிருந்து வின்ஸ் மெக்மேன் வரைக்கும் பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் கூடலாம் ஸ்டோரி லைன் போயிருக்காரு. இவர் இன்ஜுரினால தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ விட்டு போனார். போனதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி நாலில் பார்த்தீங்கன்னா மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வந்தார். ஸோ அப்போ இவருடைய பாடி ஷேப் டோட்டலாக பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை. ட்ரிபிள் ஹெச் தான் இவர் டபிள்யூ கூட்டிகிட்டு வந்தார். இருந்தாலும் இவருடைய பாடி ஷேப்பாக இருக்கட்டும், பிஹேவியராக இருக்கட்டும், எல்லாமே வயசான மாதிரி இருந்ததுனால பேக் ஸ்டேஜில் ஓப்பனாகவே பார்த்தீங்கன்னா யூஜின் இப்போ இந்த மாதிரி இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு வின்ஸ் மெக்மேன் யூஜினை சொல்லியிருப்பார். ஸோ இவரை மல்டிபிள் இயர் கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட் மேட்ச்லேயே தோக்கடிச்சு இவர் வேண்டாம், கிரியேட்டிவ் டீமாக ஒர்க் பண்ணிட்டு டபிள்யூல சண்டை போட்டதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு இவரோட கெரியரே பார்த்தீங்கன்னா டோட்டலாக வின்ஸ் மெக்மேன் சேஞ்ச் பண்ணியிருப்பார். இவரும் பார்த்தீங்கன்னா சரி நான் கிரியேட்டிவ் டீம்லலாம் ஒர்க் பண்ணல, என்னுடைய கான்ட்ராக்டை வேணால் நான் இப்போவே முடிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டவர் ஒரே ஒரு நாள் சண்டை போட்டுட்டு போயிட்டாரு.
Creating fashion.
அதுக்கப்புறமா ரிவைவர் இந்த டீமை பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் ரொம்ப ஆசைப்பட்டு தான் அதர் ரெஸ்லிங் கம்பெனிலேருந்து கூட்டிகிட்டு வந்தார். நியூ ஜப்பான் ப்ரோ ரெஸ்லிங்லாம் பெரிய டேக் டீமாக இருந்த டீமை டபிள்யூடபிள்யூக்கு கூட்டிகிட்டு வரும்போது நிறைய கான்ட்ராக்ட் இருந்தது, உங்களை கண்டிப்பாக டேக் டீம் டேட்டில் வின் பண்ண வைக்கிறோன்னு. வின்ஸ் மெக்மேன் உண்மையிலேயே ஒரு ஹானரபிள் மேன் அப்படிங்கிறத இந்த விஷயத்தெல்லாம் நிரூபிச்சுட்டாருங்க. சொன்ன மாதிரியே ரிவைவர் டீமை பார்த்தீங்கன்னா Raw tag team champion, SmackDown tag team champion, N X T tag team champion சொல்லிட்டு எல்லாமே வின் பண்ண வச்சாங்க. ஆனால் ரிவைவர் டீமை பார்த்தீங்கன்னா அவங்க எஃப்டிஆர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இருக்கிறாங்க. ஆக்சுவலி அந்த டீமோட எஃப்டிஆர் அப்படிங்கிற பேரை பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூஇலேயே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்களாம். சேஞ்ச் பண்ணி இவங்களுக்காக ஒரு சில காஸ்டியூம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்களாம். லிப்டிக் போட்டு தலையில் தொப்பி போட்டு ஒரு காமெடியான ஒரு டீமாக நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் டபிள்யூ நியூ டே மாதிரி நீங்கள் வாங்கன்னு. ஆனால் எஃப்டிஆர் டீம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சீரியஸ்லி டீம், இந்த மாதிரி காமெடி தனம்லாம் எங்களுக்கு பண்ண பிடிக்காது, இந்த மாதிரிலாம் நாங்கள் கான்டாக்ட் சைனிங்கே பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த கிம்மிக்கை பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி இதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஒரு சின்ன ப்ரொமோலாம் ரிலீஸ் பண்ணாங்க டபிள்யூபிள்யூல. அதுக்கப்புறம் நாங்கள் பண்ண மாட்டோம், இந்த மாதிரிலாம் பண்ணால் எங்கள் கெரியரே ஸ்பாயிலர் ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. டபிள்யூபிள்யூ அந்த நேரத்தில் கோவிட் டைமில் நிறைய ரெஸ்லர்ஸ் ரிலீஸ் பண்ண வேண்டிய நிலமை வந்துச்சா, சரி இவனுக்கு தான் சொல்லி பேச்சை கேட்க மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு ரிவைவரையும் ரிலீஸ் பண்ணி விட்டானுங்க. ஆனால் இப்போ வேர்ல்டுலேயே பெஸ்ட் டீம்னா நம்ம எஃப்டிஆர் டீம் தான் அப்படிங்கிற மாதிரி நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் சாம்பியன்ஷிப்பை வாரி குறிக்கிறானுங்க.
அடுத்தது ஹல்க் ஹோகனுங்க. ஹல்க் ஹோகன் ஆக்சுவலி ரொம்ப பெரிய ரெஸ்லர். டபிள்யூடபிள்யூக்கு வரும்போது அவருக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மேட்டர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை கொடுத்தாங்க. மாஸ்கெல்லாம் போட்டு பயங்கரமாக இருப்பார். ஆக்சுவலி இந்த கிமிக் அவர் லைக் பண்ணார். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் கூட தான் இந்த ஸ்டோரி லைன் மூவ் ஆகிற மாதிரி காட்டுவாங்க. இதனால் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா என்னப்பா ஹல்க் ஹோகன் வேறு ஸ்டோரி லைனே இல்லையா, சும்மா அமெரிக்கா கூடயே போட்டுக்கிட்டு வின்ஸ் மெக்மேன் கூடயே ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதனாலே ஹல்க் ஹோகன் பார்த்தீங்கன்னா அந்த கிமிக்கை வெறுக்க ஆரம்பிச்சார். ஆனால் வின்ஸ் மெக்மேன் இதே நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இது பண்ணார். ஆக்சுவலி ஹல்க் ஹோகன் அவருக்கு பேர் வர காரணமே பார்த்தீங்கன்னா அவர் நிஜமாவே ஒரு ஹல்க் மாதிரியான ரெஸ்லர் தான், பயங்கரமான பலசாலி. அவர் போய் வின்ஸ் மெக்மேன்ட்ட அடி வாங்குறது மிதி வாங்குறது ஏன் முழுக்க முழுக்க தோக்குற கிமிக்காக கொடுத்ததுனால ஹல்க் ஹோகன் பார்த்தீங்கன்னா அட போடா, நான் என்ஜேபிடபிள்யூ மற்ற அதர் ரெஸ்லிங் கம்பெனிலாம் டாப்பாக இருந்தேன், உன் கம்பெனியில் நான் இப்போ மொக்க மாதிரி சொல்லிட்டு WWE விட்டே போயிட்டாரு. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஒழுங்காக தான் காட்டினாங்க. இந்த நேரத்தில் தான் ஹல்க் ஹோகனை பார்த்தீங்கன்னா மொக்க பண்ணிட்டாங்க. இதனாலேயே வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாயிட்டார் ஹல்க் ஹோகன் மேலே. அடுத்தது மிக்கி ஜேம்ஸ். மிக்கி ஜேம்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் உமன்ஸ் டிவிஷனில் ஒரு டாப், எப்படி தெரியுமா, இப்போ மேண்டி ரோட்ஸ் இருந்தாங்களே அந்த மாதிரி. இவங்க டபிள்யூபிள்யூல கான்ட்ராக்ட் பண்ண சைனிங் பண்ண மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா இவங்களை ரொம்ப மட்டும் ஆரம்பித்தாங்க. மாட்டு கூட கம்ப்ளைண்ட் பண்ணுறது, பன்னி மாதிரி இருக்கிறா, இவ குண்டா இருக்கிறா, கொழு கொழுன்னு இருக்கிறா, ஐட்டமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கிண்டடிச்சாங்க. ஏன் இந்த பிராத்தல் கேஸில் இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரிலாம் காட்டினாங்க. இதெல்லாம் பார்த்து கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. டபிள்யூடபிள்யூயும் பார்த்தீங்கன்னா இவங்க சாம்பியனாக இருந்தாங்க, பயங்கரமான சாம்பியனாக இருந்தாங்க. இப்போ மேண்டி ரோட்ஸை எப்படி ரிலீஸ் பண்ணாங்க அந்த மாதிரி இவங்க சாம்பியனாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க டபிள்யூடபிள்யூ. ஐயோ பாவம் Mickie James. Next Jeff Jarrett. இவர் இப்போ நீங்கள் போன வருஷம் Summerslam இல் Usos Street Profits tag team மேட்ச்சில் வந்திருப்பார்ல, ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃபரி, அவரே தான் ஏடபிள்யூ ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. இப்போ இவர் டபிள்யூடபிள்யூல வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பெல்லாம் வின் பண்ணியிருக்காருங்க. டாப்பான காய் தான். கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண மாட்டேன்னு தெரிஞ்ச உடனே செவ்வாழையை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, சாணி அடி தான் வாங்கலை, அந்த அளவுக்கு பயங்கரமான மொக்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வேர்ல்டு சாம்பியனை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாங்க. இவருக்கு அடுத்து இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்லாம் இருந்தது. அந்த நேரத்தில் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண மாட்டேன்னு சொன்னார்ல, அதனால் சாணி அடி இல்லை சகதி அடி கொடுத்துட்டாங்க. சாணி அடி கொடுத்தா கேவலமாயிரும்ல, இவரை போஸ்ட்மார்ட் பண்ணுற அளவுக்கு கேவலப்படுத்தின்னு டபிள்யூ அனுப்பிவிட்டாங்க. அடுத்தது பிக் ஷோங்க. ஆக்சுவலி பிக் ஷோ ராண்டி ஆர்டனால தான் டபிள்யூ விட்டு போனாருன்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலி போய் உண்மையான விஷயமே வேறு. டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா பிக் ஷோ ஒர்க் பண்ணிட்டு ஏடபிள்யூல பார்த்தீங்கன்னா சீக்கிரட்டாக ஒர்க் பண்ணுறது டபிள்யூடபிள்யூக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த நேரத்தில் WrestleMania வில் பார்த்தீங்கன்னா பிக் ஷோட மதிப்பை மோ டோட்டலாக குறைக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு சில வினாடிகள்லேயே டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப்பை ஒரே நைட்டில் டிஃபெண்ட் பண்ண drew mcintyre வந்து பிக் ஷோவை சில வினாடிகளை வீழ்த்திட்டாரு. இன்னும் பிக் ஷோட கான்ட்ராக்ட் மூணு மாதம் தான் இருக்குது. இவன் ரெஸ்லிங் கம்பெனியில் எங்கே போனாலும் இவனோட மவுஸ் டபிள்யூடபிள்யூ மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க டபிள்யூடபிள்யூ. லெஜண்ட் கில்லர் Randy Orton. ஒரு காலத்தில் ராண்டி ஆர்டனே பிக் ஷோ பட்டா பயந்து விடுவார். அன்னைக்கு இதோ பிக் ஷோ ஏதோ பச்சை குழந்தை மாதிரி தூக்கி போட்டு மிதிக்கிறாருங்க ராண்டி ஆர்டனு. அது மட்டும் இல்லாமல் சங்க பிடிச்சி நெரிக்கிறாரு. ஏண்டா இதுக்கப்புறமா என் வழிக்கு வந்த உனக்கு கழுத்து நெரிச்சு கொன்றுவான்னு. இதெல்லாம் நினச்சி பாருங்களேன், பிக் ஷோ இப்படியா பண்ணுவார்? ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டனே பிக் ஷோவில் பார்த்தா ஓடி வர்றாரு. ஆனால் இங்கே பிக் ஷோட கழுத்து நெரிச்சு Randy Orton மிரட்டுறாரு. எதனால்? பிக் ஷோ பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏஇடபிள்யூக்கும் போதுக்கு ரெடி ஆகிட்டாரு. அதனால் இவர் எந்த அளவுக்கு வச்சு செய்யணுமோ அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுட்டாங்க. கடைசியாக பிரே வயட் பிரே வயட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இவர் இவராக தான் ரிலீஸுக்கு கேட்டிருந்தாரு. ஏன்னா இவருக்கு மென்டலி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது இது நாள் வரைக்கும். இப்போ கூட டபிள்யூ ஒர்க் பண்ணுறாரு. மென்டலி ப்ராப்ளம்னால ரெஸ்லிங் பண்ணாமல் இருக்கார். ரெசல்மேனியாவில் ராண்டி ஆர்டனுக்கும் பிரே வயட்டுக்கும் பயங்கரமான ஸ்டோரி லைனை டெவலப் பண்ணி டபிள்யூ பார்த்தீங்கன்னா மேட்ச் வைக்கலான்னு ஸ்டோரி லைன் கொண்டு போனாங்க. அதில் பிரே வயட் தான் வின் பண்ணணும், ஃபீல்டு கேரக்டர் பயங்கரமாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா Randy Orton நல்லா தான் இருக்காரு. பிரே வயட் மென்டலி கிளியராக இல்லை, WrestleMania வில் கூட சண்டை போட வரல. அதுக்கப்புறமா ஒரு ஃபேக் ஃபீல்டை ரெடி பண்ணி அதுவும் Randy Orton கூட சண்டை போட வச்சு ஒரு சில வினாடிகளே பார்த்தீங்கன்னா ஃபீல்டு பிரே வயட் ரொம்பவே க்ளீனாக Randy Orton தோக்குற மாதிரி கட்டிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பிரே வயட்டுக்கு மென்டலி சரியில்லைன்னு. அதனால் பிரே வயட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வினாடி நாட்களில் ரிலீஸும் பண்ணிட்டாங்க WWE. சரி, இன்னைக்கு டபிள்யூடபிள்யூல டாப்பாக இருந்த ரெஸ்லர்ஸ் ரிலீஸுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் அவதிப்பட்டாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.